ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் ஊட்டி போனதை பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்ல போகிறேன். வீடியோவுக்கும் நான் பேசுகிறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் சம்மந்தம் இருக்கும், நிறைய இருக்காதுங்க. நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஊருக்கு போயிட்டு வந்தேன். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸோடு சேர்த்து தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டு பொண்ணு. 2 வருஷமாக தாங்க பெங்களூரில் இருக்கோம். என்னோடது பார்த்துட்டிங்கன்னா லவ் மேரேஜ், ஓகேங்களா. ஸோ அம்மா அப்பா சைட்லேருந்து பெருசாக சப்போர்ட் அப்படிங்கிறது 2 சைடுமே கிடையாது. நாங்கள் எங்களோட லைஃப்பை பார்த்துட்டு பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டிங்கன்னா அம்மா வீட்டு சைடில் வந்துட்டு ஒரு மேரேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவோடது அப்படிங்கிறனால போயிருந்தோம். அங்கே போயிருந்தப்போ எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். உண்மையாக சொல்லப்போனால் நான் வந்து பெருசாக ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போகிற ஆள் கிடையாது. ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கிறங்காட்டிக்கு, அதே போல் வேலையில் இருக்கிறங்காட்டிக்கு பெருசாக வந்து நம்ம அதுக்கெல்லாம் போக முடியாது. பட் இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா சரி ஓகே ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியப்பா பையன் கல்யாணத்துக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு ரொம்ப நல்லா தான் போயிருந்துச்சு. ரிசப்ஷன், கல்யாணம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த பாலும் பழமும் கொடுக்குற செக்ஷன் வரும் இல்லைங்களா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அதுக்கு தான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நானும் வந்து வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்துட்டிங்கன்னா என்னென்னா ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு கல்யாணம் ஆன தங்கச்சிங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு உண்மையாகவே அதை பற்றின விவரம் தெரியாது. யார் கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது முறை இருக்குன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கல்யாணம் ஆன ஒரே தங்கச்சி நான் மட்டும்தான் இருக்கேன், மொத்த ரிலேட்டிவ்ஸ்லேயுமே சேர்த்து. மற்ற பொண்ணுங்கள்லாம் கல்யாணம் ஆகலை. உடனே வந்துட்டு இந்த கான்வர்சேஷன் போயிட்டுருக்கிறப்போ ஒரு தூரத்து சொந்தமான சித்தி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை வேண்டாம், அவள் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் பின்னாடி நிற்கிறேன் அப்படிங்கிறத அவங்க பார்க்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்துட்டு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா இது இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேணாம் வேற யாராவது கொடுக்கலாம், நம்மளே கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பதுசாக சொல்கிறது ஒரு விதம். நான் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு அக்ரெசிவாக சொன்னது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அந்தளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம் அவங்களுக்கு அப்படின்னும் எனக்கு வந்து சீரியஸாக தெரியல. உண்மைதாங்க, நான் ஒத்துக்கிறேன், எனக்கு 3 வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லை தான். ஆனால் அதுக்காக கொடுக்க வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நான் வந்து டோட்டலாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் கணிசமாக சொல்லலாம், அவ்வளோ ஒரு வன்மத்தோடு சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நான் கேட்டுட்டு பேசாமல் அமைதியாக நின்றுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு அங்கே இருக்கிறதுக்கும் அதுக்கு மேலே விருப்பம் இல்லை. சரி இதுக்கு மேலே கிளம்பிடலாம், பொண்ணு மாப்பிள்ளையும் திருப்ப கிளம்புறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி நான் வந்து கிளம்பலாம் அப்படின்னு யோசிச்சு நின்றுட்டு இருந்தப்போ கரெக்டாக சடனாக ஹஸ்பண்ட் உள்ளே வந்தார். அது வரைக்கும் வெளியே யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தார். இங்கே உள்ளே நடந்தது எதுவுமே தெரியாது. என்ன தோணுச்சோ தெரியல. வந்துட்டு நான் நின்றுட்டு இருந்தேன், உள்ளே தான் நின்றுட்டு இருந்தேன். என் முகத்தை கூட அவர் பார்க்கல. வா கிளம்பலாம், நம்ம இனிமேல் வீட்டுக்கு கிளம்பணும் இல்லையா, போயிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லதாக போச்சுன்னு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம். எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு அங்கே போய் ஸ்டே பண்ணுறதுக்கான சீதோசன நிலை இல்லை. அதனால் பார்த்துட்டிங்கன்னா கிளம்பி வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறப்போ காரில் நான் இவ்வளோ தான் இல்லாமல் அழுதேன். ஏன்னா அவங்க சொன்ன விதம் நான் இப்போ உங்களுக்கு ரொம்ப லைட்டாக சொல்கிறேன், ஒரு மாதிரி ரொம்ப அக்ரெசிவாக சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு காரில் சொல்லி நான் பயங்கரமாக அழுதுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் இருந்துட்டு, இல்லை நம்ம வந்துட்டு கிளம்பிடலாம், சரி இதுக்கு மேலே வந்து நம்ம பெங்களூருக்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறப்போ ஹஸ்பண்ட் வந்துட்டு அம்மா வீட்டில் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு வந்து சொன்னார். பட் அதுக்கான சூழ்நிலையுமே எனக்கு வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே எங்கள் அம்மாவே டைரெக்டாக வந்துட்டு நீ கிளம்பிடு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்ல வந்தாங்க. ஒரு நாள் முன்னாடியிலேருந்தே அந்த பிஹேவியர் இருந்தங்காட்டிக்கு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். எல்லாமே சேர்ந்து என் மனசை வந்து டோட்டலாக உடச்சிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். காரில் வர்றப்போ பயங்கரமாக அழுதுகிட்டே வந்துட்டு இருந்தேன். என்ன நினச்சாரோ தெரியல, கோயம்புத்தூரில் போயிட்டு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து கோயம்புத்தூருங்கிறது ஒரு 30 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்போவுமே ஜென்ரலாக நம்ம வீட்டுக்கெல்லாம் போனால் அம்மா வீட்டில் தானே ஸ்டே பண்ணுவோம். எனக்கு அந்த பாக்கியம்லாம் வந்து பெருசாக இல்லை. போயிட்டு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணோம் அப்படின்ட்டு நாங்கள் போயிட்டு இருந்தப்போ என்ன நினச்சான்னு தெரியல, காரை வந்து நம்ம ஊட்டிக்கு போகலாம், அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு போகலாம் அப்படின்னாரு. ஸோ நைட்டு தான் வந்து ஆல்மோஸ்ட் நைட் ஆகிடுச்சு ஊட்டிக்கு வர்றப்போ. வந்துட்டு ஸ்டே பண்ணிட்டு காலைல பொறுமையாக எழுந்திரிச்சு சும்மா வேடிக்கை பார்த்துட்டே 10 மணி வரைக்கும் உட்காந்துருந்துட்டு போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பொட்டானிக்கல் கார்டன் சுற்றி பார்த்துட்டு வர்ற வழியில் முதுமலை வழியாக வந்தோம். எனக்கு அது வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த இயற்கையோடு சேர்ந்து அந்த நாட்கள் அந்த நிமிடங்கள் இருந்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது இவ்வளோதான் லைஃபு அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் கொடுத்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. நிஜமாக சொல்கிறேன், அப்படியே நான் டைரெக்டாக வீட்டுக்கு வந்திருந்தேன் அப்படின்னா பைத்தியக்காரி மாதிரி தான் உட்காந்துருந்துருப்பேன். ஏதோ அங்கெல்லாம் போயிட்டு இந்த யானை, புலி, சிங்கம், மானு அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்த்து வந்தது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஊட்டிக்கு வந்து நான் அன்பிளான்டாக போயிட்டு வந்தேன். நிஜமாவே அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. சம்டைம்ஸ் அது வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு ஜாப் கிடச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் பூஜை பண்ணி. பட் ஆனால் அது வந்து ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட 26 கிலோமீட்டர். பெங்களூரோட டிராஃபிக்கில் உங்களுக்கு நல்லா தெரியும், அவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணி பெங்களூருக்குள்ளே போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் பார்த்துட்டிங்கன்னா அந்த வேலைக்கு ஒரு 2 நாள் போய் பார்த்தேன். சரி ஓகே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. நான் ஒரு விஷயந்தான் உங்ககிட்ட நான் சொல்லிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரும் இங்கே வந்துட்டு பர்பஸ்ஃபுல்லாகவே வந்து யாரையும் ஹர்ட் பண்ணுறது வந்து இல்லை. முக்கியமாக நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் ஹர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறது இல்லை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்து நம்ம போய் நிற்கிறதோ பிடிக்கிறதோ இல்லையோ பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா that is totally fine, acceptable. ஆனால் அது கொஞ்சம் பொலைட்டாக சொன்னால் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா குழந்தை அப்படிங்கிறது கடவுள் கொடுக்கறது. அது நீங்களோ நானோ கேட்டோ வேணான்னு சொன்னாலும் நிற்க போகிறது இல்லை, வேணும்னு சொன்னாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வரப்போகிறது இல்லை. அது எப்பப்போ நடக்குமோ அப்போ தான் நடக்கும். பட் ஒரு லவ் மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உச்சபட்சமாக குத்தி காட்டுறது எனக்கு என்னன்னு தெரியல. ஒரு பைசாக்காக வந்து நான் இத்தனை 4 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு கல்யாணம் ஆகி, 4 வருஷம் ஆக போகுது. பட் ஆனால் ஒரு நாளும் வந்து எனக்கு வந்து இது இல்லை அது இல்லை கொடுங்கன்னு ரெண்டு வீட்டு சைட்லேயும் நாங்கள் போய் கேட்டுக்கிட்டதில்ல. என்ன எங்ககிட்ட இருந்துச்சோ அதை வச்சு தான் நான் ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணது. இன்ஃபேக்ட் பார்த்துட்டிங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதை விட ரொம்ப ஒஸ்ட்டான சுச்சுவேஷனில் இருந்தோம். அப்போவே வந்து பார்த்துட்டிங்கன்னா யார்கிட்டையும் போய் நின்னது கிடையாது. பட் ஆனால் ஒரு மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லி காட்டுறது அப்படிங்கிறது சரியில்லை இல்லையா? ஆமாம், அவளுக்கு பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதனால தான் வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறத ஒரு விதமாக எடுத்துகிட்டு வர்றாங்க. எங்கள் அம்மா கூட பரவாயில்லைங்க, இன்ன வரைக்கும் எங்கள் அப்பா பேசினதே இல்லை என்கிட்ட. ரொம்ப சந்தோஷம்தான். அதாவது பயன்படுத்திக்கிறதுலலாம் பக்காவாக இருக்காங்க. அதாவது படித்தவங்க படிக்காதவங்கெல்லாம் கிடையாது, பெற்றவங்க மற்றவங்களெல்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து யாரை யூஸ் பண்ணிக்கணுமோ அவங்கள பயங்கரமாக யூஸ் பண்ணிவிட்டு, அது பிள்ளையாக இருந்தாலும் சரி பேரன் பேத்தியாக இருந்தாலும் சரி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கே எனக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. என்னென்னா, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து எங்கள் அம்மா அப்பா கிட்ட ரொம்ப க்ளோஸு. அது அப்படியே வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போது நீயா யாரோ நீ வந்த மருமக தான் எனக்கு வந்து பெருசு, எனக்கு புள்ள வந்து பெருசு இல்லை, எனக்கு நீ தேவையும் இல்லை, உனக்கு வரப்போகிற குழந்தை எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிஹேவியர் அப்படிங்கிறது மனசில் ஏற்றுக்கவே முடியல உண்மையாக சொல்லப்போனால். இது மாதிரி நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரியல. ஜென்ரலாக மருமகள் கொடுமைன்னு ஒன்று இருக்கும், அனுபவிப்போம் இல்லைங்களா? அதுவும் ஒரு சைடில் போயிட்டு தான் இருக்குது. எதையுமே கண்டுக்கிறது இல்லை. ஜென்ரலாக ஒரு 4 வருஷம் பேபி இல்லை அப்படின்னா மாமியார் வீட்டில் தாம் தூம் தையத்தக்கனாவது குதிப்பாங்கல்ல, அது கூட இல்லை. இருந்தால் என்ன இல்லாட்டி எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒதுங்கல் அங்கே இருக்குது. எங்கள் அம்மா வீட்டு சைடில் குத்தி காட்டுறது, நையாண்டி பண்ணுறது அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போனாலும் கூட இவளுக்கு என்ன அருகதை இருக்குது இதை சொல்ல வந்துட்டா அப்படிங்கிறத டைரெக்டாகவே பின்னாடி போய் பேசுகிறாங்க நம்ம காது பட. அதனாலேயே நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போகணும் அப்படின்னா போய் தலையை காட்டுறதோடு வந்துடுவேன். என்னை யாரும் கேட்கவும் முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க நடத்துகிற விதமே எனக்கு தெரியுது. நாங்கள் கூப்பிட்ற கடமைக்கு கூப்பிட்டோம், நீ வந்துட்ட அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. நம்மளும் அதுக்கேற்றாப்புல நடந்துக்கிறது பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு விஷயங்க, இந்த உலகத்தில் நம்மளுக்கு யாருமே வரமாட்டாங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், உங்களை நீங்களே டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. நல்லா கணவன் அமைஞ்சிட்டா ரொம்பவே நல்ல விஷயம். யாராவது ஒருத்தங்க அமைவாங்க, நல்ல கணவர், நல்ல அம்மா அப்பா அல்லது அத்தை மாமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஜீவன், என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான். ஸோ அதோடு அப்படியே வந்து என்னோடய வாழ்க்கை போயிட்டுருக்கு. ரொம்ப பயங்கரமாக இல்லைனாலும் எனக்கு தெரிஞ்சு ஊர் சைடில் இருந்ததுன்னா என்னோடய பீஸ்ஃபுல்னஸ் வந்து இன்னுமே உடஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதை கம்பேர் பண்ணுறப்போ நான் வந்து இந்த பெங்களூரில் இருக்கிறது, இந்த ஒரு ஒண்டிக்கட்டையாக உட்காந்துருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது இல்லைங்களா, இது வந்து 1000 டைம் பெட்டர் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. அவங்கவுங்க லைஃப் அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் திங். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஸோ இதை வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நான் நினச்சேன். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்.